வணக்கம். பதினேழாவது மக்களவைக்கான தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் மும்முரம். நாளை முதல் வேட்புமனு தாக்கல் தொடக்கம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஸ்டாலின் பிரச்சாரம். ஐஜேகே நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தரை ஆதரித்து முசிறியில் பேசுகிறார். தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி வைகோவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் சின்ராஜ் நாமக்கல் தொகுதியில் போட்டி என அறிவிப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மக்களவை தொகுதிகளில் தேர்தல் பணிகள் முனைப்புடன் நடைபெற்று வரும் நிலையில் வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கி வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுகிறது. வேட்புமனு மீதான பரிசீலனை மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. வேட்புமனுக்களை திரும்பப் பெற கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது ஆகும். வாக்குப்பதிவு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெறும். தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்படுகின்றன. மேலும் தமிழகத்தில் காலியாக உள்ள பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதியிலும் நாளை மனு தாக்கல் தொடங்குகிறது. மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வருகிற இருபதாம் தேதி திருவாரூரில் தொடங்க உள்ளார். தமிழகத்தில் முதல்கட்ட பிரச்சாரத்தை திருவாரூரில் இருபதாம் தேதி தொடங்கும் ஸ்டாலின் ஏப்ரல் ஆறாம் தேதி நிறைவு செய்கிறார். பதினெட்டு நாட்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இருபத்தி எட்டு மக்களவை தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதன்படி இருபதாம் தேதி நாகை, திருவாரூர், தஞ்சையில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் ஸ்டாலின் இருபத்தி ஓராம் தேதி பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தரை ஆதரித்து முசிறியில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இருபத்தி இரண்டாம் தேதி சேலம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, இருபத்தி மூன்றாம் தேதி தருமபுரி, அரூர், திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார்.
இருபத்தி நான்காம் தேதி வடசென்னை, பெரம்பூர், இருபத்தி ஐந்தாம் தேதி காஞ்சிபுரம், திருப்போரூர், திருவள்ளூர், பூந்தமல்லி, இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல், நிலக்கோட்டை, இருபத்தி ஏழாம் தேதி தேனி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி ஆகிய இடங்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி மதுரை, விருதுநகர், சாத்தூர், இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம், பரமக்குடி, முப்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, ஓசூர் ஆகிய இடங்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். முப்பத்தி ஓராம் தேதி வேலூர், ஆம்பூர், குடியாத்தம், ஏப்ரல் ஒன்றாம் தேதி அரக்கோணம், சோளிங்கர், தென் சென்னை, ஏப்ரல் இரண்டாம் தேதி நீலகிரி, ஏப்ரல் மூன்றாம் தேதி திருப்பூர், கோவை ஆகிய இடங்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். ஏப்ரல் நான்காம் தேதி பொள்ளாச்சி, ஈரோடு, ஏப்ரல் ஐந்தாம் தேதி கரூர், கள்ளக்குறிச்சி, ஏப்ரல் ஆறாம் தேதி விழுப்புரம், ஆரணி ஆகிய இடங்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். பெரம்பலூரில் இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து மற்றும் பெரம்பலூர் மக்களவை தொகுதி திமுக பொருளாளர் கே என் நேரு ஆகியோர் இணைந்து தேர்தல் நிர்வாகிகளுக்கிடையே ஆலோசனை நடத்தினர். மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடுகிறது. இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தர் இத்தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். பெரம்பலூர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து, திமுக பெரம்பலூர் மக்களவை தொகுதி பொறுப்பாளர் K N Nehru, I J K பொதுச் செயலர் பி ஜெயசீலன், பார்க்கவக்குள முன்னேற்ற சங்க மாநில தலைவர் சத்யநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். இந்த நிகழ்வில் I J K மற்றும் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆகியோருடன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் தேர்தல் பணிகள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சத்யபிரதா சாஹூ, மதுரையில் மட்டும் வாக்குப்பதிவு இரண்டு மணி நேரம் நீட்டிக்கப்படும் என தெரிவித்தார். காலை ஏழு மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என கூறினார். இக்கூட்டத்தில் காவல்துறை தலைவர் டி கே ராஜேந்திரன், துணைத் தலைவர் விஜயகுமார், டாஸ்மாக் மேலாண் இயக்குநர், சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி, சென்னை மாநகர காவல் ஆணையர், வருமான வரி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சித்திரை திருநாளையொட்டி மதுரையில் வாக்குப்பதிவு நடைபெறும் நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாளான ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சித்திரை திருநாள் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் தேர்தல் நாளை ஒத்திவைக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யபிரதா சாஹூ பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிலையில் மதுரையில் மட்டும் வாக்குப்பதிவு இரண்டு மணி நேரம் நீட்டிக்கப்படும் என சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். காலை ஏழு மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் களமிறங்கும் கனிமொழி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். திமுக சார்பில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் கனிமொழி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து அவர் வாழ்த்து பெற்று வருகிறார். இதன்படி இன்று சென்னை அண்ணா நகரில் மதிமுக பொதுச் செயலர் வைகோவை சந்தித்த கனிமொழி தேர்தலில் தாம் களமிறங்குவதை தெரிவித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய வைகோ, திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என கூறினார். மேலும் இருபத்தி இரண்டாம் தேதி தூத்துக்குடியிலிருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக வைகோ தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழகம், புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நான் என்னுடைய பிரச்சாரத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தான் நான் தொடங்குகிறேன்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, ஸ்டெர்லைட் பிரச்சினை, ஜிஎஸ்டியால் தொழில் பாதிப்பு, வேலைவாய்ப்பின்மை உள்ளிட்ட பிரச்சினைகளை முன்வைத்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
தூத்துக்குடி இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி தண்ணீர் அடிப்படை வசதிகளே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக எந்த வசதிகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பே இல்லை. எந்த விதமான முதலீடுகளும் சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அத்தனையும் வந்து அங்கே முன்வைத்து நிச்சயமாக எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் செய்வோம்.
தஞ்சாவூரில் தமாக சார்பில் என் ஆர் நடராஜன் தனி சின்னத்தில் போட்டியிடுவார் என அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அறிவித்துள்ளார்.
வரும் மக்களவை தொகுதியில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ளும் தமிழ் மாநில காங்கிரசுக்கு தஞ்சாவூர் மக்களவை தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஜி கே வாசன் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமாக சார்பில் தொடர்ந்து பதினாறு நாட்கள் பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
தஞ்சாவூர் தொகுதியின் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகளினுடைய துணையோடு திரு என் ஆர் நடராஜன் பிஇ அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பிரச்சாரத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து பதினாறு நாட்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் தமாக சார்பிலே நான் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன்.
இதனிடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இதேபோல் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நாமக்கல் தொகுதியில் சின்ராஜ் போட்டியிடுவார் என அக்கட்சியின் தலைவர் இ ஆர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற அக்கட்சியின் ஆட்சிமன்ற குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாமக்கல்லில் போட்டியிடும் சின்ராஜ் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என தெரிவித்தார். சின்ராஜ் கட்சியின் செயற்குழு உறுப்பினராகவும் தமிழ்நாடு கோழி பண்ணைகள் சங்க தலைவராகவும் உள்ளார். தமிழகம் முழுவதும் வாகன சோதனை மும்முரம். ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் பறிமுதல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு வடசென்னை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர் ஆகிய நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை தேமுதிக வெளியிட்டுள்ளது. இதன்படி கள்ளக்குறிச்சியில் எல் கே சுதீஷ் போட்டியிட உள்ளார். விருதுநகர் தொகுதியில் அழகர் சுவாமி போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடசென்னையில் அழகாபுரம் மோகன்ராஜும் திருச்சியில் டாக்டர் இளங்கோவனும் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களவை தேர்தல் பணிகள் தொடர்பாக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களும் பங்கேற்றனர். மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கை இன்று மாலை வெளியாகக்கூடும் என தெரிகிறது. இது பற்றிய விரிவான தகவல்களுடன் நமது செய்தியாளர் சையத்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதிமுக இருபது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. கூட்டணி கட்சியினர் இருபது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார்கள். அதேபோல நடைபெறவுள்ள பதினெட்டு சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களாக பதினெட்டு பேரும் களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள மக்களவை துணைத் தலைவர் தம்பித்துரை, அதேபோல ஜெயவர்தன், வேணுகோபால் உட்பட ஆறு பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல முன்னாள் அமைச்சர்கள் K P Munusamy, Agri Krishnamurthy, N R Sivapathi உட்பட நான்கு முன்னாள் அமைச்சர்களும் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இன்று அறிவிக்கப்பட்ட அனைத்து வேட்பாளர்கள், அதேபோல மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ளும் ஆலோசனை கூட்டம் தற்போது அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி, அதேபோல துணை ஒருங்கிணைப்பாளர்கள் கே பி முனுசாமி, வைத்திலிங்கம் உட்பட முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இதில் குறிப்பாக வருகின்ற தேர்தலில் பிரச்சாரம் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. வருகிற இருபதாம் தேதி முதல் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல அதிமுக வேட்பாளர்களின் வெற்றிக்கு பாடுபடக்கூடிய செயல்கள் குறித்தும் தற்போது ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இதற்கிடையே அதிமுக தேர்தல் அறிக்கை இன்று மாலை வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேந்தர் செய்திகளுக்காக சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் சையது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் தேர்தல் அதிகாரி தலைமையில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் வாக்காளர்களின் உரிமைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்தனர். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எண்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு சைக்கிளில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் சைக்கிள் அசோசியேஷன் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து திண்டுக்கல், ஆத்தூர், நிலக்கோட்டை, ஒட்டன்சத்திரம், பழனி, நத்தம் ஆகிய ஆறு தொகுதிகளில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. வரும் மக்களவை மற்றும் இடைத்தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பேரணி நடத்தப்பட்டது. அப்போது வாக்காளர்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன.
சென்னை பூவிருந்தவல்லி அருகே ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட ஒன்று புள்ளி நான்கு கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பூவிருந்தவல்லி அருகே நசரத்பேட்டை நெடுஞ்சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பொழுது உரிய ஆவணமின்றி வாகனத்தில் கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அடையார் ஆக்சிஸ் வங்கி கிளையில் இருந்து காட்பாடி வரை உள்ள வங்கி கிளைகளுக்கு பணம் செலுத்த சுமார் ஒரு கோடியே நான்கு லட்சம் ரூபாயை கொண்டு சென்றது தெரியவந்தது. இந்த பணத்தை பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு சென்று பறக்கும் படையினர் விசாரணை நடத்தினர். பணத்திற்கு உரிய ஆவணங்களை அளித்தால் அதனை திருப்பித் தர வாய்ப்பு உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோன்று வேலூரில் புதிய பேருந்து நிலையம் அருகே கிரீன் சர்ச்சில் சாலையில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு சென்ற இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். வேலூரில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பறக்கும் படையினர் பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வாகன சோதனையில் முறையான ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட பணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கும் வாக்காளர்களின் எண்ணிக்கையில் மேற்கு வங்க மாநிலம் முதலிடத்தில் உள்ளது. மத்திய பிரதேசம், தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் அதிக அளவில் முதன்முறையாக வாக்களிக்கும் வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
பதினேழு மக்களவைக்கான பொதுத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. இதற்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்கி மே பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. பதிவான வாக்குகள் மே இருபத்தி மூன்றில் எண்ணப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் எண்பத்தி ஒன்பது கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். தமிழகத்தில் மட்டும் ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் இரண்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் பேரும், பெண் வாக்காளர்கள் இரண்டு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் பேரும், மூன்றாம் பாலினத்தவர் ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு பேரும் உள்ளனர். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் எட்டு கோடியே நாற்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இவர்களில் பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர். வரும் மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்க மாநிலத்தில் அதிக அளவாக இருபது லட்சம் இளைய தலைமுறையினர் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேசத்தில் பதினாறு புள்ளி ஏழு லட்சம் பேரும், மத்திய பிரதேசத்தில் பதிமூன்று புள்ளி ஆறு லட்சம் பேரும் முதன்முறையாக இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். ராஜஸ்தான், மகாராஷ்டிரம், தமிழ்நாடு, ஆந்திரம் ஆகிய மாநிலங்களில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு முதன்முறை வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
ராஜஸ்தானில் பனிரெண்டு புள்ளி எட்டு லட்சம் பேரும், மகாராஷ்டிரத்தில் பதினோரு புள்ளி ஒன்பது லட்சம் பேரும், தமிழகத்தில் எட்டு புள்ளி ஒன்பது லட்சம் பேரும், ஆந்திரத்தில் ஐந்து புள்ளி மூன்று லட்சம் பேரும் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளனர். தலைநகர் தில்லியில் தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு புதிய வாக்காளர்கள் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன.
திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் விவகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் கண்டனம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. வழக்கை காரணம் காட்டி திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலை அறிவிக்காத தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் காலியாக உள்ள பதினெட்டு பேரவை தொகுதிகளில் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என அண்மையில் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வழக்கு நிலுவையில் இருப்பதால் திருப்பரங்குன்றம் தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை என தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்தது. இது தொடர்பாக திமுகவை சேர்ந்த சரவணன் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை காரணம் காட்டி இடைத்தேர்தல் அறிவிக்காதது சரியல்ல என்றும் கருத்து தெரிவித்தது. மேலும் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் தொடர்பாக சரவணன் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பு வரும் வெள்ளிக்கிழமை வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரியில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் மூன்று வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் செந்தில்குமார் போட்டியிடுவார் எனவும், அரூர் இடைத்தேர்தலில் கிருஷ்ணகுமார், பாப்பிரெட்டிப்பட்டி இடைத்தேர்தலில் மணி ஆகியோர் போட்டியிடுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து திமுக சார்பில் போட்டியிடும் இந்த மூன்று வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் தருமபுரியில் உள்ள திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அன்னூர் ரோட்டில் கண்காணிப்பு குழுவினர் நடத்திய வாகன சோதனையில் காய்கறி மண்டி உரிமையாளரிடமிருந்து ஐந்து லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாயை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். மேட்டுப்பாளையம் அன்னூர் ரோட்டில் ஐடயம்பாளையம் பிரிவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் உள்ளடக்கிய கண்காணிப்பு குழுவினர் தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த அப்துல் ஹக்கீம் என்பவரை மடக்கி சோதனை செய்தபொழுது ரொக்கத்தொகை கிடைத்தது. முறையான ஆவணங்களை காட்டி பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அவரிடம் அதிகாரிகள் அறிவுறுத்தினர்.
நாட்டில் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று மூன்று சதவிகிதமாக உயர்ந்திருக்கிறது என்பதுடன் புதிய வாக்காளர்களிலும் பெண்களின் எண்ணிக்கையே அதிகமாக உள்ளது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் திருவிழா களைகட்டத் தொடங்கியுள்ளது. எட்டு கோடிக்கும் மேல் புதிய வாக்காளர்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. புதிய ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி. ஆனால் புதிதாக இணைக்கப்பட்ட பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடி. இதன் மூலம் ஒட்டுமொத்த பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு சதவிகிதத்தில் இருந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று மூன்றாக அதிகரித்துள்ளது. புதிதாக பெண் வாக்காளர்களை அதிகம் இணைத்த மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாக இருக்கிறது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி நான்கு லட்சம் பேரும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஐந்து லட்சம் பேரும், பீகாரில் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேரும், மேற்கு வங்கத்தில் நாற்பது லட்சம் பேரும், தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்பது லட்சம் பேரும், குஜராத்தில் இருபத்தி நான்கு லட்சம் பேரும் இணைக்கப்பட்டுள்ளனர். ஒட்டுமொத்தமாக கேரளா, ஆந்திரா, கோவா, அருணாச்சல பிரதேசம், மிசோரம் மற்றும் மேகாலயா ஆகிய மாநிலங்களில் ஆண் வாக்காளர்களை காட்டிலும் பெண் வாக்காளர்கள் அதிகமாக உள்ளனர். நாகாலாந்து, கர்நாடகம், மகாராஷ்டிரம், தெலுங்கானா மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் இருபால் வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கு இடையில் குறுகிய வித்தியாசமே உள்ளது. பெண் வாக்காளர்கள் அதிகமுள்ள மாநிலங்களை காணலாம். உத்தரப்பிரதேசம் ஆறு புள்ளி ஆறு ஒன்று கோடி, மகாராஷ்டிரா நான்கு புள்ளி ஒன்று கோடி, மேற்கு வங்கம் மூன்று புள்ளி நான்கு கோடி, பீகார் மூன்று புள்ளி மூன்று இரண்டு கோடி, கர்நாடகா இரண்டு புள்ளி நான்கு கோடி, ராஜஸ்தான் இரண்டு புள்ளி மூன்று கோடி, குஜராத் இரண்டு புள்ளி ஒன்று கோடி, ஆந்திர பிரதேசம் ஒன்று புள்ளி எட்டு கோடி, ஒடிசா ஒன்று புள்ளி ஐந்து கோடி, தெலுங்கானா ஒன்று புள்ளி நான்கு கோடி. சத்தீஸ்கரில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது குறைவாக உள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் இந்த வித்தியாசம் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாக உள்ளது.
இத்துடன் மக்களவைத் தேர்தல் சிறப்பு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.